சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Loksabha தேர்தலுக்கு பின் முதல் முறையாக பார்லிமெண்ட் கடந்த வாரம் கூடியது. தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் பதவியேற்றதைத் தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் Loksabha வில் இன்று நடந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசிய நிலையில் இந்து கடவுள் சிவன் படத்தை காட்டி தனது உரையை தொடங்கினார். அரசியல் சாசனத்தின் நகல் சிவபெருமான், முகமது நபி, குருநானக் சிங் என பல்வேறு படங்களை காட்டிய ராகுல் பாஜ ஆர் எஸ் எஸ் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். பாஜகவினர் உண்மையான இந்துக்கள் இல்லை என்று கூறிய ராகுல் அவர்கள் வன்முறையாளர்கள் என மீண்டும் மீண்டும் கூறினார். இந்து மதம் என்பது பயம், வெறுப்பு, பொய்களை பரப்பும் மதம் இல்லை என்றும் ராகுல் தெரிவித்தார்.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो चौबीस घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் பிரதமர் மோடியே எழுந்து ராகுல் பேச்சை குறுக்கிட்டார். ராகுல் பேச்சு இந்துக்கள் மீதான தாக்குதல் என மோடி எதிர்ப்பு தெரிவித்தார்.
ये विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
இந்துக்கள் குறித்து ராகுல் கருத்துக்கு மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman பதிலடி கொடுத்துள்ளார். தன்னை இந்துக்கள் என அழைக்கும் அனைவரையும் வன்முறையாளர்கள் என ராகுல் கூறியது கடும் கண்டனத்துக்கு உரியது. ராகுலின் உரை இந்தியா கூட்டணியின் இந்துக்கள் மீதான வெறுப்பு, விரோத உணர்வை பிரதிபலிக்கிறது. அன்பின் கடை திறந்திருப்பதாக அவர்கள் எப்போதும் சொல்வது வெறும் பாசாங்கு என்பது அம்பலமாகியுள்ளது. ராகுலின் அர்த்தமற்ற பேச்சில் பிரதமர் தலையிட்டு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவரின் திருப்திப்படுத்தும் அரசியல் ஹிந்து வெறுப்பில் தொடங்கி முடிகிறது. அவரது பேச்சை இண்டி கூட்டணி தலைவர்களும் பின்பற்றுவதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை என்றும் NirmalaSitharaman கூறியுள்ளார்.